ஸ்ரீவித்யா கிரமத்துல ரொம்பவும் விசேஷமா சொல்லியிருக்கிறது இந்த ஸ்ரீ சக்கர ஆராதனை தான். அம்பாள் வந்து குடியிருக்கக்கூடிய இடம், அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு மேல நல்ல வாசனையாதி திரவியங்கள், அத்தரு, புனுகு, அரகஜா, கஸ்தூரி, கோரோஜனை, குங்குமப்பூ, ஜவ்வாது பொடி, இழைச்ச சந்தனம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மணமா வச்சுட்டு அந்த ஸ்ரீ சக்கரத்துல தேவி ஆவாகனம்லாம் பண்ணிட்டு ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹிருதய தேவியை நமோ நமக ஓம், சிரோதேவியை நமோ நமக ஓம், சிகா தேவியை நமோ நமக ஓம்னு அனிமா சித்தி நமக ஓம், லகிமா சித்தி நமக ஓம், மகிமா சித்தி நமக ஓம்னு பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவிலாம் சொல்லி அந்த கட்கமாலவால வாசனாதி புஷ்பம், ஜாதியோ மல்லியோ முல்லையோ பன்னீர், தேன் நிறைஞ்ச பன்னீர் புஷ்பத்தாலேயோ அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டே இருந்தா, இல்லை என்னால் டெய்லி பண்ண முடியல, வெள்ளிக்கிழமான இதை பண்ணிட்டு வந்தா அம்பாள் அந்த ஸ்ரீ சக்கரம் அம்பாள் வாசம் பண்ணக்கூடிய இடம்னு சொல்லிட்டேன். அந்த ஸ்ரீ சக்கரம் எந்த அளவுக்கு மனமாகவும் எந்த அளவுக்கு வந்து மகிமாகாரமா இருக்கிறதோ அதே மாதிரி நீ வாழக்கூடிய இடத்தை அம்பாள் பணம், நிம்மதி, வீரம், விஜயம்னு சொல்லக்கூடிய மனத்தோடு நான் உன் வீட்டை வச்சுப்பா, உன்னை மன நிம்மதியோட வச்சுப்பா. பண்ணி பாருங்களேன்.